இந்த எம்க்யூர் ஃபார்மா வந்து 3ஆம் தேதியிலிருந்து அவங்களுடைய இனிஷியல் பப்ளிக் ஆஃபரை கொடுக்குறாங்க. அவங்க எப்படி கொண்டு வராங்கன்னா, அதாவது இது 3ஆம் தேதி ஆரம்பிக்குது. எப்போவுமே இந்த IPO வந்து 3 நாளைக்கு தான் இருக்கும். சப்போஸிங் வெள்ளிக்கிழமை வந்ததுனால 3 ஒர்க்கிங் டே இருக்கும். வெள்ளிக்கிழமை ஆரம்பிச்சாங்கன்னா திங்கள் செவ்வாயில முடியும், சனி ஞாயிறு தவிர. இப்போ வந்து இது 3ஆம் தேதி ஆரம்பிக்குது, புதன்கிழமை ஆரம்பிக்குது. இந்த மாதம் ஜூலை மாதம் 4, 5, 5ஆம் தேதி அது முடிஞ்சிடும். 5ஆம் தேதி சாயங்காலம் ஒரு 3:30 மணி மார்க்கெட் க்ளோசிங். ஆனால் ஒரு 5 மணி வரைக்கும் ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம், அது முடிஞ்சிடும். அதோட 3லேருந்து 5ஆம் தேதி வரைக்கும். இதுக்கு வந்து எல்லாருக்கிட்டையுமே வந்து பேங்க் அக்கௌண்ட் இருக்கணும், டிமேட் அக்கௌண்ட் இருக்கணும், இதெல்லாம் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் இதை செய்ய முடியும். அதெல்லாம் தெரிஞ்சவங்களுக்காகத்தான் இந்த விஷயங்களை நான் சொல்கிறேன். இந்த எம்க்யூர் ஃபார்மாவை வந்து கொஞ்சம் இந்த IPO வருது, அது கம்பெனியோட டீட்டெயில்ஸு என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிற கொஞ்சம் டீட்டெயில்ஸை மட்டும் பார்த்துடலாம். நம்ம 3லேருந்து 5ஆம் தேதி ஜூலையில் இருக்குது, இது ஓப்பன் ஆகும். அப்போ சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணலாம். நம்ம என்ன விலையில கொடுக்குறாங்க அப்படின்னா 960 ரூபாயிலிருந்து 1008 ரூபாய் வரைக்கும் கொடுக்குறாங்க. 960, 960லேருந்து 1008 வரைக்கும். 960 லோவர் லிமிட்டு, 1008 வந்து 1008 வந்து ஹையர் மேல் இது விலை. இந்த விலைக்குள்ள நீங்க வந்து பிட்டிங் அப்படிங்கிற ப்ராசஸ் இருக்கு. யாரெல்லாம் வந்து, ஏன்னா நிறைய பேர் அப்ளை பண்ணாங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா 960ல யாருமே அப்ளை பண்ண மாட்டாங்க. மோஸ்ட்லி எல்லாமே 1008 ரூபாயிலேயே வாங்குறதுக்கு போட்டுருவாங்க. அதுவே எக்கச்சக்கமாக கோடிக்கணக்கான, அதாவது எவ்வளவு இஷ்யூ வருதோ அது மாதிரி 3 டைம் 4 டைம், சில விஷயம்லாம் 50 டைம் 100 டைம்லாம் கூட சப்ஸ்கிரைப் ஆயிருக்கு. அது மாதிரி ஆகும்போது அதை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா லாட்ரி போட்டு அந்த ஒவ்வொரு அப்ளிகேஷனுக்கும் நம்பர் இருக்கும். அந்த நம்பர் படி லாட்ரியில் எடுப்பாங்க. யாருக்கு அலாட் ஆயிருக்கோ அவங்களுக்கு கொடுப்பாங்க அதை. அதுக்கப்புறமா வந்து அது இப்போ 5ஆம் தேதிக்கு அப்புறமா என்ன ஆகும்னாக்கா 2 நாள் 3 நாள் கழிச்சு, அதாவது 8ஆம் தேதி வந்து என்ன பண்ணுவாங்கன்னா யார் யாருக்கெல்லாம் அலாட் ஆயிருக்குன்னு இன்டிமேஷன் வரும். அதில் அலாட் ஆயிருந்துச்சுனாக்கா அந்த பணம் உங்கள் அக்கௌண்ட்லேருந்து டெபிட். இது ஆஸ்பா அப்படின்னு ASBA அப்படிங்கிற இதில் மூலமாகத்தான் இது. அதாவது உங்கள் அக்கௌண்ட்லேயே பணம் இருக்கும். முன்னெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா கம்பெனிக்கிட்டேயே பணம் போயிடும், அவங்க கம்பெனி அக்கௌண்ட்டுக்கு போயிடும். இப்போ அப்படி இல்லை, உங்கள் அக்கௌண்ட்லேயே இருக்கும், ஆனால் பிளாக் ஆகிடும், நீங்கள் அதை எடுக்க முடியாது அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னாக்கா. அந்த மாதிரி இருக்கும். அதுக்கு பேர் ஆஸ்பான்னு பேர். அதன் மூலமாக அப்ளை பண்ணுவாங்க. பண்ணிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அப்புறம் அலாட் பண்ண உடனே அந்த பணத்தை டெபிட் பண்ணுவாங்க. அலாட் ஆகலைன்னா டக்குன்னு ரிலீஸ், பிளாக் பண்ணதை ரிலீஸ் பண்ணிடுவாங்க. That is ரீஃபண்ட்னுவாங்க. இந்த ரீஃபண்டு வந்து 8ஆம் தேதியோட முடிஞ்சிடும். 9 ஜூலை அன்னைக்கு வந்து உங்க டிமேட் அக்கௌண்ட்ல ஷேர் அலாட் ஆயிருந்ததுன்னா அது உங்களுக்கு கிடைக்கும். 10ஆம் தேதி அன்னைக்கு பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சிலையும் நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சிலையும் இதை லிஸ்ட் பண்ணுவாங்க. லிஸ்டிங்னா அன்னைக்கு தான் அது முத முதல்ல ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் ட்ரேட் ஆகுது. இன்னி வரைக்கும் இந்த கம்பெனி எம்க்யூர் ஃபார்மாவோட கம்பெனி வந்து ஸ்டாக் மார்க்கெட்ல ட்ரேட் ஆகலை அப்படிங்கிறது இதுல இருந்து நமக்கு தெரியும். ஸோ இப்போ இது வந்து பேக்ரவுண்டு பார்த்துட்டோம். ஃபார்மாசூட்டிக்கல் கம்பெனி வந்து உலக அளவில் எவ்வளவு வியாபாரம் நடக்குது அப்படின்னாக்க 5லேருந்து 5.5% வரைக்கும் வருடாந்திர குரோத் இருக்கு அப்படிங்கிறாங்க. ஒவ்வொரு வருஷமும் 5%லேருந்து 5.5%. என்ன சார் இவ்வளோ சின்ன பர்சன்டேஜ் அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா மொத்த வியாபாரம் உலகத்தை சுத்தி இருக்கிறதுல வந்து 1900 பில்லியன் டாலர்ஸ், அதை வந்து அதிலிருந்து 1950 பில்லியன் டாலர் வரைக்கும் உலகம் மொத்தத்திலுமே இந்த மருந்து பொருட்களினுடைய வியாபாரம் நடக்குது. இது மொத்த வியாபாரம் இவ்வளவு ஒரு 1000 பில்லியன் ஒரு ட்ரில்லியன், கிட்டத்தட்ட 2 ட்ரில்லியன் டாலர் வந்து இது வியாபாரம் ஒரு ஃபார்மா கம்பெனிக்குல இருந்து வியாபாரம் நடக்குது. இந்தியாலையும் கிட்டத்தட்ட 8ல இருந்து 9% வரைக்கும் வளர்ச்சி அடையக்கூடியதா இருக்கு. வருஷா வருஷம் வருஷம் மருந்து பொருட்களினுடைய வியாபார வளர்ச்சி 8ல இருந்து 9% வரைக்கும் இருக்குன்னு புள்ளி விவரங்கள் சொல்லுது. சரி, இந்த எம்கியூர் ஃபார்மாவை பத்தி என்ன அப்படின்னா, இவங்க வந்து கைனகாலஜி, கார்டியோவாஸ்குலர், விட்டமின்ஸு, அதுக்கப்புறம் வந்து மினரல்ஸ், இந்த மாதிரி நிறைய மருந்துகள் தயாரிக்கிறாங்க. இதுல ஓரல் மெடிசன், அதாவது வாய் வழியா சாப்பிட்ற, அப்புறம் இன்ஜெக்டபிள்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல வந்து இவங்க இன்னொரு ஒரு முக்கியமா எந்த ஏரியால இவங்க வந்து மருந்துகள் உற்பத்தி பண்றாங்க அப்படின்னாக்க, ஹியூமன் இம்யூனோ டெஃபிஷியன்சி வைரஸ், அதாவது HIV அப்படிங்கிற இதுக்கு வந்து அதுக்கு மருந்து தயாரிக்கிறாங்க. இந்த மாதிரி பல விதமான மருந்துகளை இவங்க தயாரிச்சு இந்தியாவிலேயே நிறைய இடத்துல பிரான்ச்சஸ் வச்சிருக்காங்க. அவங்களுடைய மார்க்கெட்டிங் டீம் இருக்கு. இதை தவிர யூரோப், கனடா போன்ற பல நாடுகள், கிட்டத்தட்ட 70 நாடுகளுக்கு வந்து இவங்க எக்ஸ்போர்ட் பிஸ்னஸும் பண்றாங்க. எப்பவுமே லோக்கல் சேல்ஸ் ஒரு மாதிரியா இருக்கும். எக்ஸ்போர்ட் சேல்ஸ் வந்துன்னா உங்களுக்கு டாலர்ல வந்து இன்கம் வரும். அதை தவிர வந்து அரசாங்கமும் அதுக்கான வழிமுறைகள்லாம் செய்யும். ஓகே, அந்த 70 கண்ட்ரி வரைக்கும் இவங்க நாட்டுக்கு இவங்க எக்ஸ்போர்ட்டும் பண்றாங்க. இன்னைக்கு தேதியில வந்து டொமஸ்டிக் சேல், அதாவது உள்நாட்டு வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் முதல் 10 கம்பெனில இந்த எம்கியூர் 1 இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ IPO இதை பார்த்தோம். இந்த IPOல எவ்வளவு ரூபாய்க்கு அவங்க IPO கொடுக்குறாங்க, மொத்தம் எவ்வளவு ஷேர் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, கிட்டத்தட்ட 1952.033 அவ்வளவு கோடி amount, the total amount of IPO அது. இதுல வந்து எவ்வளவு ஷேர் அப்படின்னு பார்த்தோம்னா 1,93,65,346 ஷேர் வந்து அவங்க பப்ளிக்கு கொடுக்குறாங்க. பப்ளிக் கிட்டயோ வேற இன்ஸ்டிடியூஷன்லயோ, இல்லை HNI அப்படின்னா ஹை நெட்வொர்த் இந்தியன்ஸ் அப்படின்னு இருக்கு. இந்த மாதிரிலாம் நிறைய கேட்டகரிஸ் இருக்கு. நம்ம மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து ரீட்டைலர்ஸ் அப்படிங்கிறது பேரு. சரி, இதுல வந்து மொத்தம் 1,93,65,000 ஷேர்ல 35% வந்து ரீட்டைலுக்கு தனியா ரிசர்வ் தனியா வச்சிருப்பாங்க. இது வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு எவ்வளவு வரும் அப்படின்னா ஒரு 67,76,000 வரைக்கும் வரும். அது அவ்வளவு ஷேர் வந்து பொதுமக்கள், அதாவது ரீட்டைலர்ஸுக்கு வச்சிருக்காங்க. என்ன இருந்தாலும் ஓவர் சப்ஸ்கிரைப் ஆனால் இந்த 67 லட்சங்கிறது ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. லாட்ரியில தான் கிடைச்சா கிடைக்கும். சரி, ஓகே. இதுல இன்னொரு விஷயம் என்ன கவனிக்கணும்னா, இந்த ஒரு ஷேர்னுடைய விலை, அதான் ஆதார விலை இல்லைன்னா ஃபேஸ் வேல்யூ இல்லை நாமினல் வேல்யூ அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து 10 ரூபாய் தான். அது 10 ரூபாய். பல ஷேர்லாம் வந்து 1 ரூபாய் ஷேர் இருக்கு, அதுக்கப்புறமா வந்து 5 ரூபாய் ஷேர் இருக்கு, 2 ருபீஸ் ஃபேஸ் வேல்யூ 2 ரூபாய் இருக்கு, 10 ரூபா இருக்கு. 10 ரூபா இருக்கிறது ஷேர் வந்து ஒரு விதத்துல நல்லது. ஏன் அப்படின்னா, நாளைக்கே இந்த கம்பெனி 10 ரூபா ஷேரை வந்து 5 5 ரூபாயா 2 ஷேரா கொடுக்கலாம், 2 ரூபாய் ஷேரா 5 5 ஷேர் 5 ஷேர் கொடுக்கலாம், 1 ரூபாய் ஷேரா மாத்தி 10 ஷேரா கூட கொடுக்கலாம். அதுக்கு பேர் வந்து ஸ்பிளிட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ 10 ரூபாய் ஷேர் நாளைக்கு ஸ்பிளிட் ஆச்சுனாக்க, ஏன்னா இது இன்னைக்கு வந்து 1008 ரூபாய் இருக்கு, இது வந்து நாளைக்கே வந்து 1500 ரூபா 2000 ரூபா போனாக்கா அந்த ஸ்பிளிட் பண்ணிடுவாங்க. 1 ரூபா ஷேரை வந்து 10 ஷேரா கொடுத்தாங்கன்னா ஒரு ஷேருடைய மார்க்கெட் வேல்யூ வந்து 200 ரூபாய் ஆயிடும். ஸோ ஃபேஸ் வேல்யூ வந்து ஆதார விலை, அந்த விலையில தான் கொடுக்கணும். ஆனால் அதுக்கு மேலே அவங்க கிட்டத்தட்ட 1008 ரூபாய் கொடுக்கறது அப்படி என்ன அப்படின்னா 998 ரூபாய் வந்து ப்ரீமியம்னு சொல்லுவாங்க. அந்த ப்ரீமியத்துக்கு மேலே மார்க்கெட்ல வந்து அதனுடைய விலை நிர்ணயம் பண்ணணும். அதை ட்ரேட் ஆகும்போது வாங்குறது விற்கிறது டிமாண்ட் சப்ளை அதை பொறுத்து அது விலை ஏறும் இல்லை இறங்கும், அந்த மாதிரி இருக்கும். இப்போதைக்கு இன்னைய தேதி வரைக்கும் எம்கியூர் ஃபார்மாவோட கிரே மார்க்கெட் பிரைஸ் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க, GMP அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அதாவது அதிகாரப்பூர்வமல்லாத வியாபாரம். இப்போ நம்ம வந்து முன்னாடியே சார் இங்கே பிளாட் வரப்போகுது அப்படியே வாங்குறோம் இல்லையா, இங்கே ரயில்வே ஸ்டேஷன் வருது, ஏர்போர்ட் வருதுன்னு வாங்குறோம், அந்த மாதிரி தான் இதுவும். இந்த கம்பெனி நாளைக்கு நல்லா பர்ஃபார்ம் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு பர்சனலாக இது பண்ணிப்பாங்க. அந்த மாதிரி இதில் வந்து 260 ரூபாய் மேலே விற்கிது இது. அதாவது 1008 ரூபாயில கொடுக்குற ஷேரை 1268 ரூபாயில இன்னைக்கு வித்துக்கிட்டு இருக்காங்க. இதை நாளைக்கு மார்க்கெட்டில் லிஸ்டிங் ஆகும்போது 1200 ரூபா ஆகலாம், 300 ரூபா ஆகலாம், 400 ரூபா ஆகலாம், என்ன விலை வேணா வரும். அது அங்கே எப்படி லிஸ்ட் ஆகுதோ அதை பொறுத்து இருக்கு. இப்போ நம்ம வந்து ரொம்ப குவிக்காக வந்து இந்த கம்பெனியை யார் யாரெல்லாம் ஆரம்பிச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்க, சதீஷ் மேத்தான்னு ஒருத்தர் இருக்காரு, அப்புறம் வந்து சுனில் மேத்தா அப்படின்னு இருக்காரு, சமீத் சதீஷ் மேத்தான்னு ஒருத்தர் இருக்காங்க, அதுக்கப்புறம் நமிதா விகாஸ் தபார், இவங்க தான் ப்ரமோட்டர்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த IPOவை யார் வந்து எடுத்து செய்யறாங்க அப்படின்னா, இதுக்கு எப்பவுமே மெர்ச்சன்ட் பேங்கர்ஸ் அப்படின்வாங்க. ஓகே, அதை அவங்க வந்து என்னன்னா, அது வந்து யார் செய்யறாங்க அப்படின்னாக்கா லீடு மேனேஜர்ஸ் இல்லை மெர்ச்சன்ட் பேங்கர்ஸ்னு சொல்லுவாங்க. அதுல லீடு மேனேஜர்ஸ் தான் கரெக்டான வார்த்தை. அது வந்து கோட்டக் பேங்க் இருக்கு, ஆக்சிஸ் பேங்க் இருக்கு, ஜேபி மோர்கனுடைய இந்தியாவில் இருக்கக்கூடிய கம்பெனி அந்த ஆஃபீஸ் செய்யுது. அதை தவிர ஜெஃப்ரிஸ் அப்படின்னு ஒரு இதுவும் வெளிநாட்டு நிறுவனம் தான், அது இந்தியாவில் ஆப்ரேட் பண்ணாங்க. இந்த 4 பேரும் இதை வந்து லீடு மேனேஜரா, இதுக்கு வந்து புக் ரன்னர்ஸ் அப்படின்னு கூட சொல்லுவாங்க இவங்களை. இது ஒரு பாயிண்ட். அடுத்ததா நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னாக்க, இதுக்கு யார் வந்து ரெஜிஸ்டர், இந்த ஷேர் ரெஜிஸ்டர் பண்றது யார் பேர்ல இருக்கிறது, நாளைக்கு நீங்க வித்த உடனே வாங்கினவங்க பேர்ல அதை டிரான்ஸ்ஃபர் பண்றது, இந்த மாதிரி சமாச்சாரத்துக்கு எல்லாமே வந்து link in time private limited அப்படிங்கிற கம்பெனி. இது வந்து மும்பையில் இருக்கு. அவங்களோட connection, registrar of the company அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கம்பெனியே புனால வந்து தான் இருக்கு. ஹிஞ்சேவாடிங்கிற இடத்துல MIDC, Maharashtra industrial development கார்பரேஷனோட அந்த அவங்களுடைய இதில் ஃபேக்டரி ஏரியால தான் இந்த கம்பெனியே இருக்கு. ஸோ இது வந்து கம்பெனியோட பேக்ரவுண்டு. நம்ம இப்போ குயிக்காக என்ன பண்ணுவோம் அப்படின்னா, கடந்த 3 வருடங்களாக 2022, 2023, 2024 எவ்வளவு வருமானம் வந்திருக்கு, எவ்வளவு செலவு ஆயிருக்கு, எவ்வளவு ப்ராஃபிட் வந்திருக்கு அப்படின்னு ஒரு குயிக்கா ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். 22ல வந்து எல்லாமே கோடியில 5918.86 கோடி இது வந்து வியாபாரம். செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 4946.31 கோடி ரூபாய் செலவாயிருக்கு. நெட் ப்ராஃபிட் அப்படின்னாக்கா நிகர லாபம்னு சொல்லுவாங்க, அது வந்து 702.56 கோடி நிகர லாபமா வந்திருக்கு. அதே 2023ல பாத்தீங்கன்னா 6031.72 கோடி மொத்த வியாபாரம். அதுல செலவுன்னு பார்க்கும்போது 5278.3 கோடி, 36 கோடி உங்களுக்கு வந்து செலவு. மொத்த லாபம், நிகர லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 566.85. மூன்றாவதாக 2024 மார்ச் வரைக்கும், அதாவது அந்த வருடத்தினுடைய மொத்த வியாபாரம் எவ்வளவு பார்த்தீங்கன்னா 6715.25. செலவினங்கள் வந்து எக்ஸ்பென்சஸ் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா 5978.08. அடுத்தது வந்து நிகர லாபம் வந்து 627.58 கோடிகள் நிகர லாபம். இதுல நீங்க பாத்தீங்கன்னா 22ல இருந்து 23, 24க்கு அந்த வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது நிகர லாபம் குறைஞ்சிருக்கு. ஆனா மொத்த வருமானம் இன்க்ரீஸ் 5900ல இருந்து கிட்டத்தட்ட 6700ன்னு வச்சீங்கன்னாக்க 800 கோடி ரூபாய் இந்த 2 வருஷத்துல மொத்த வியாபாரம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனா நிகர லாபம் குறைஞ்சிருக்கு. இதுக்கு செலவினங்கள் அதிகமா இருக்குன்னு தெரியுது. ஆக மொத்தம் இந்த கம்பெனி இப்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஓகே நாங்க வந்து IPO மூலமா எல்லா பணத்தையும் வாங்குறோம் மக்கள்கிட்ட இருந்து, அதை என்ன செய்ய போறோம் அப்படின்னும் போது அவங்க முக்கியமா 2 விஷயம் சொல்லியிருக்காங்க. ஒண்ணு வந்து ஏற்கனவே வாங்கப்பட்ட கடன், அதுக்கு வட்டி கிட்டிலாம் கொடுக்க வேண்டியிருக்கு, அதனால அந்த கடனை வந்து நாங்க திருப்பி கட்ட போறோம் அப்படின்னு ஒண்ணு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது வந்து ஒருவேளை வாங்கின கடன் வந்து இன்னும் நாள் இருக்கு அது முடியறதுக்குன்னா கூட அதை ப்ரீபேமெண்ட் பண்ணிட்டு அந்த வட்டியை நாங்க சேவ் பண்ணலாம்னு. அதனால என்ன தோணுது அப்படின்னாக்கா, இந்த வட்டி சேவிங்ஸ் வரும்போது அது கம்பெனியுடைய லாபத்துல வரும். அது நிகர லாபம் வந்து வரக்கூடிய ஆண்டுகள்ல அதிகமா ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு அப்படிங்கிறது நமக்கு இதுல தெரிய வருது. இதை தவிர வேற என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, இவங்களுக்கு வந்து இன்னைக்கு தேதியில எர்னிங் பர் ஷேர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் கொஞ்சம் டெக்னிக்கல் டேர்ம், முடிஞ்சா ஃபண்டமெண்டல்ஸை பற்றி கூட பேசுகிறேன், நான் எடுத்து சொல்கிறேன். இது வந்து திருப்பி நான் சொல்கிறேன், ஸ்டாக் மார்க்கெட்டில் அனுபவமோ அதை பற்றிய புரிதலோ இல்லாதவங்களுக்காகத்தான் இவ்வளோ விளக்கமாக சொல்கிறேன். புரிந்தவர்களுக்கு வந்து நான் எஜுகேட் பண்ணுறேன்னு நினைக்க வேண்டாம். அது அவங்களுக்கு எல்லாமே நல்லாவே தெரியும். சரி, இவனுடைய எர்னிங் பர் ஷேர் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா 27 ரூபாய் 50 பைசால இருக்கு. இது ஒரு நல்ல குறியீடு தான் அப்படின்னு சொல்லலாம். காம்படிஷன் யாருக்கிட்டேருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய பல கம்பெனிகள் இவங்களுக்கு காம்படிஷன். குறிப்பாக சொல்லணும்னா டாக்டர் ரெட்டிஸ் லேபரேட்டரிஸ், அதுக்கப்புறம் வந்து அபாட் லேபரேட்டரிஸ் இருக்குது, சிப்லான்னு ஒரு கம்பெனி ஃபார்மாசூட்டிக்கல் கம்பெனி இருக்குது, அப்புறம் மேன்கைண்ட் ஃபார்மா, இந்த மாதிரி சில கம்பெனிகள்லாம் இவங்களுக்கு இதில் இருக்காங்க, காம்படிஷனில் இருக்காங்க. இது வந்து நீங்கள் இந்த ரீட்டைலர்ஸ் இப்போ எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னாக்கா, நீங்கள் வந்து டிமேட் அக்கௌண்ட் இருக்கணும். ஏதாவது ஒரு பேங்க்ல இருந்து அதுக்கு போயிட்டு, இல்லை ஆன்லைனில் இருக்கிறவங்க வந்து ஆன்லைனில் போய் IPO அப்படின்னு இது பண்ணீங்கன்னாக்கா அது வரும். அதில் வந்து ஒரு லாட்டுக்கு வந்து, இதை மட்டும் நான் சொல்லிடுறேன், ஒரு லாட்டுக்கு வந்து நீங்கள் வந்து, அதாவது ஒரு லாட் அப்படிங்கிறது வந்து 14 ஷேர். அதாவது செபி வந்து ஒரு இதை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, 15,000 ரூபாய் தான் ரீட்டைல் இன்வெஸ்டருக்கு சிங்கிள் லாட்டுக்கு, ஒரு லாட்டுக்கு அப்படின்ட்டு. அதுக்குள்ள இந்த ப்ரைஸை வந்து அந்த 15,000 1008ஆல டிவைட் பண்ணுவாங்க. அதில் எத்தனை ஷேர் வருதோ அதை வச்சுப்பாங்க. அது வந்து அப்ராக்சிமேட்டாக அதை வச்சுப்பாங்க. 14 ஷேர் நீங்கள் அப்ளை பண்ணலாம் ஒரு லாட் அப்படிங்கிறதுக்கு. 1008 ரூபாயில தான் ஜென்ரலாக வந்து ரீட்டைலர்ஸ் அப்ளை பண்ணுவாங்க. இதுக்கு கட் ஆஃப் ப்ரைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. கட் ஆஃப்னு போட்டுடலாம். அதில் உங்கள் அப்ளிகேஷனில் நீங்கள் ஃபில்அப் பண்ணும்போது உங்களுடைய எல்லா டீட்டெயில்ஸும் அந்த அப்ளிகேஷனில் ஃபில்அப் பண்ணி கொடுத்துடணும். டிமேட் அக்கௌண்ட் முத கொண்டு 14 ஷேர் நீங்கள் ஃபில்அப் அது இது பண்ணீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து 14,112 ரூபாய் உங்கள் அக்கௌண்ட்ல பிளாக் ஆகிடும். ஆஸ்பால அலாட் ஆச்சுன்னா அதை டெபிட் பண்ணிடுவாங்க, இல்லைன்னா அதை அப்படியே பிளாக்கிங் எடுத்துருவாங்க, ரிலீஸ் பண்ணிடுவாங்க. உங்க பணம் உங்களுக்கு கையில திரும்பி வந்துடும், அவ்வளவுதான். அதே மாதிரி ரீட்டைலர் வந்து மேக்சிமம் எவ்வளவு அப்ளை பண்ணலாம்னா 2 லட்சம் அதனுடைய அப்பர் லிமிட் வச்சிருக்கு செபி, அது மாதிரி வச்சிருக்காங்க. அதன்படி பார்க்கும்போது 14 லாட் நீங்க அப்ளை பண்ணலாம். அதாவது 14 × 14 196 ஷேருக்கு நீங்க அப்ளை பண்ணலாம். அப்படி பண்ணும்போது உங்க அக்கௌண்ட்ல எவ்வளவு பிளாக் ஆகும் அப்படின்னாக்கா 1,97,568 ரூபாய் பிளாக் ஆகும். இதுதான் நீங்க எப்படி அப்ளை பண்ணணுங்கிறதுக்கான டீட்டெயில்ஸு. இதை நீங்க வந்து என்னுடைய ரெக்கமெண்டேஷனாக எடுத்துக்க கூடாது. நான் ஏன்னா நான் செபியில் ரெஜிஸ்டர் பண்ண இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசரோ அனலிஸ்டோ கிடையாது. நான் ரெஜிஸ்டர் பண்ணலை. இது வந்து வெறும் எஜுகேஷனல் பர்பஸ்க்கு மட்டும்தான் சொல்கிறேன். ஒரு புரிதலுக்காக நீங்களே வந்து இந்த கம்பெனியுடைய ப்ராஸ்பெக்டஸ்னு ஒன்று இருக்கும், அதை தரவை படித்து பார்த்து உங்களுடைய சொந்த இதில் முயற்சியில முடிவு எடுக்க வேண்டிக்கிறேன். அதே மாதிரி உங்களால் முடியாட்டா ஏதாவது ஒரு ஆத்தரைஸ்டு செபி ரெஜிஸ்டர்டு அனலிஸ்டோ இல்லை ஃபைனான்சியல் அட்வைசர்ஸோ இருப்பாங்க, மார்க்கெட் அட்வைசர் இருப்பாங்க. அவங்க செபி ரெஜிஸ்டர்டா இருக்கணும், அது கம்பல்சரி. அவங்களுடைய ரெக்கமெண்டேஷன் நீங்க எடுத்துக்கலாம், அது permitted. I am not permitted. இது ஒன்லி எஜுகேஷன் பர்பஸுக்காக இது சொல்லப்பட்டிருக்கு. டிஸ்க்ளைமர்லையும் போடுவாங்க, பார்த்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி honour பண்ணலாம். நன்றி.